tnpsc தேர்வுகள் நம்ம எதிர்கொள்ளணும்னா இந்த தமிழ் அப்படின்ற ஒரு பாடத்திட்டம் பார்த்தோன்னா வந்து கடுமையாக ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிலபஸ் பார்க்கும்போது எல்லாருமே ஸ்டார்டிங்கில் நம்ம குரூப் ஃபோருக்கு சிலபஸ் மாற்றும் போது எல்லாரும் என்ன நினச்சோம்னா, ஐயா இதெல்லாம் ஒரு இதுவாக நம்ம ஒரு பத்து நாளில் இருபது நாளில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி இருந்துச்சு. ஆனால் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதணுன்னே அப்படியே என்ன அதெல்லாம் எங்கெங்கே போகிறீங்க, ஓலைச்சுவடியில் தாண்டி பல இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நம்மளை போட்டு அழைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப் டூ ஓரளவுக்கு பார்த்தோன்னா நமக்கு ஒரு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கோம். அப்போ இதன் அடிப்படையில் புதிய பாடத்திட்டங்கள், ஏன்னா ஒவ்வொரு புக்கிலேருந்து ஒவ்வொரு தமிழை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு இடத்துலேருந்து பார்த்தோன்னா கேட்குற மாதிரி ஆகிட்டாங்க. நீங்கள் எந்த ஆங்கிளில் போனாலும் அந்தந்த விஷயத்துக்கான அடிப்படை நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த பகுதியில் ஸ்கோர் பண்ணலாம். அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்புகள் என்ன இருக்குன்னா தமிழ். தமிழில் பார்த்தோன்னா வந்து ஃபஸ்ட்டு வகுப்பாக என்ன பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு சிலபஸ் அடிப்படையில் நம்மளுக்கு என்ன வச்சிருக்கான், இலக்கணத்தின் அடிப்படையில் தான் வந்து கொடுத்துருக்கான். ஃபஸ்ட்டு இலக்கணம்னான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு இலக்கணம். இலக்கணம்னா என்னது? இலக்கணத்தை முதல்ல பிரித்து எழுதுங்க. இலக்கு பிளஸ் அணம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இலக்குன்னா என்ன, அணம்னா என்ன? இலக்கணம் என்பது பார்த்தோன்னா வந்து நோக்கத்தையும் பார்த்தோன்னா சொல்லுது. அதாவது இலக்கியத்தின் நோக்கத்தை முழுமையாக சொல்ற விஷயமா தான் எது இருக்குன்னா இந்த இலக்கணம் அப்படின்றது பார்த்தோன்னா இருக்கு. இந்த இலக்கணத்தின் அடிப்படையில் தான் நமக்கு என்ன இருக்குன்னா ஃபுல் சிலபஸ் இருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி பழைய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படமா இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா வந்து தமிழ் இலக்கணம் பொறுத்துல ஐந்து வகையா இருந்துச்சு. தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். அது என்னென்னலாம் இருந்துச்சு பார்த்தோன்னா வந்து எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வகையாக பார்த்தோன்னா வந்து சிலபஸ் சிலபஸில் பார்த்தோன்னா இருந்துச்சு. இதுதான் நமக்கு பழசாக இருந்துச்சு. அப்போ நமக்கு இந்த எழுத்து, பொருள், சொல், யாப்பு, அணி இந்த தலைப்பில் நமக்கு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நமக்கு எந்த செக்மெண்ட் தேவை அப்படின்னு பார்க்கும்போது இந்த எழுத்து, சொல் இந்த ரெண்டு தலைப்புகளும் நம்ம என்ன பண்ணணும்னா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை அதை எப்படி கேட்டாலுமே அலசி ஆராயிற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு எழுத்து, முதல்ல எழுத்து அப்படின்னு என்னன்னு சொல்லிட்டு தெரியணும். எழுத்து என்பதனால தான் ஒலி வடிவம், விரி வடிவமாக எழுதுவதுதான் வந்து எழுத்து. அதாவது ஒலி வடிவம் அப்படின்னா வந்து இப்போ நம்ம ஒரு விஷயம் பேசுறோம்ல, அந்த பேச விதத்தை எழுதணும். இப்போ தமிழ் அப்படின்னு நான் வந்து ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறேன், அது வந்து ஒலி. அந்த உச்சரிக்கக்கூடிய வார்த்தையை வரி வடிவமாக எழுதுறது தான் என்னன்னா பார்த்தீங்கன்னா வந்து வரி, அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து எழுத்து. அதுதான் விஷயத்தை வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. அப்போ எழுத்துனா என்னன்னு புரியுதுங்களா? ஒலி வடிவத்தை வரி வரி வடிவமாக எழுதுவது எழுத்து. இதுதான் என்னது? எழுத்து. அப்போ அதன் அடிப்படையில் நமக்கு ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய தலைப்பு, அதாவது அந்த எழுத்துன்ற பகுதியில் பார்த்தோன்னா நமக்கு முதல்ல வரக்கூடிய தலைப்பு என்ன இருக்குன்னா சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக அப்படின்ற தலைப்பின் அடிப்படையில் தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா முதல் தலைப்பு வந்து வச்சிருக்காங்க. அப்ப பிரித்தெழுதுகன்னு என்ன, சேர்த்து எழுதுனா என்னது? பிரித்து எழுதுனா என்ன சொல்லுவோம்? ஐயா பிரிச்சுக்கணும், இது பிரித்து எழுதுக. சேர்த்து எழுதுனா சேர்த்து விடணும், இது சேர்த்து எழுதுக. இதெல்லாம் ஒரு பகுதியா அப்படின்னா இந்த பகுதி தெரியும்னா நமக்கு ஒரு புணர்ச்சி தெரியும், புணர்ச்சி விதிகள் தெரியணும். அப்போ அந்த புணர்ச்சி விதிகளின் அடிப்படையில் தான் நம்ம இந்த பகுதியை அணுகிற மாதிரி இருக்கும். இந்த பகுதியில் பெரும்பான்மையான கேள்விகள் பார்த்தா வரும். நமக்கு இந்த விதிகள் மட்டும் நம்ம தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணலாம், ஈஸியாக பார்த்தோன்னா பிரித்து எழுதுக்கும் ஈஸியாக பண்ணிடலாம், சேர்த்து எழுதுக்கும் பண்ணிடலாம். அப்போ புணர்ச்சி, புணர்ச்சினா நான் முதல்ல பார்க்கணும். முதல்ல புணர்ச்சி. புணர்ச்சி என்பது நான் பார்த்தோன்னா வந்து நிலைமொழியின் ஈரும் வருமொழியின் முதலும் சேருவது தான் பார்த்தோன்னா வந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நிலைமொழினா அது, வருமொழினா அது. முதல்ல அதை தெளிவாக பார்க்கணும். என்னையா நிலை நிலையா நின்னுண்டா அது நிலைமொழி, வருமொழினா புதுசாக ஒருத்தன் சேர்ந்தா அது வருமொழி, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் நிலைமொழி அப்படின்னா ஏற்கனவே ஒரு இடத்துல இருக்கிறது. சிலை, சிலை என்ன பண்ணுது, அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்ப சிலை, சிலை என்பதுனா நிலைமொழி ஏற்கனவே இருக்கிறது. அதே போல வருமொழி அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்ப அழகு, இப்ப இது வருதா? இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், சிலை அழகு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எழுதிப்போம். அழகு என்னது, சிலை அழகு, சிலை அழகு அப்படின்னு சொல்லிட்டு வருதா? இப்ப இந்த யா என்ற வார்த்தை எப்படி புணர்ச்சி, உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த யா என்ற வார்த்தை எப்படி புணர்ச்சி, இப்போ இந்த லை, இந்த லை எப்படி மாறுச்சு, அப்போ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும்னா நமக்கு என்ன தெரியணும், புணர்ச்சி விதிகள் தெரியணும். இந்த புணர்ச்சி விதிகளுக்கு பார்த்தோன்னா பெயர் இருக்கு. பழைய செக்மெண்ட்ல பிரித்து எழுது சேர்த்து எழுதுல நார்மலாக சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போலாம் இதுக்கு வரும் காலங்களை எப்படி கேட்பான்னா, இந்த புணர்ச்சி எந்த விதியின்படி புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அந்த விஷயம் நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ இந்த முதல்ல புரிஞ்சுக்கங்க, புணர்ச்சி என்பது என்னது, நிலைமொழி. சிலை என்பது பார்த்தோன்னா ஒரு நிலைமொழி. நிலைமொழியும் நிலைமொழியோட ஈற்று எழுத்து, நிலைமொழியின் ஈரும் வருமொழியின் முதலும் சேர்ந்து, வருமொழியோட முதலும் சேர்ந்து இல் இல் பிளஸ் ஐ பிளஸ் ஆ என்னது யா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா புணர்ந்துச்சு, சிலை அழகுன்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்ற விஷயம் சொல்ற விஷயம் தான் என்னது, புணர்ச்சின்னு சொல்றாங்க. இந்த புணர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது புணர்ச்சி எழுத்துக்கள் மற்றும் பண்புகள் அடிப்படையில் பார்த்தோன்னா வந்து புணர்ச்சி எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னா புணர்ச்சி பன்னெண்டு வகையாக பார்த்தோன்னா வந்து பிரிச்சிருக்காங்க. புணர்ச்சினா திடீர்னு வந்து இப்போதான் வந்து டக்குனு இப்படி பிரிச்சா ஒன்று அப்படி பிரிச்சா ஒன்றுன்னு சொன்னேன், உடனே என்ன சொல்லிட்டேன், புணர்ச்சி பன்னெண்டு வகையாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஆமாம், புணர்ச்சி பன்னெண்டு வகை. அந்த பன்னெண்டு வகையில் நான்கு வகை பார்த்தோன்னா முக்கியம். ஃபர்ஸ்ட் பன்னெண்டு வகை என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் அந்த நான்கு வகை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல் மெய் முதல் அப்படின்னு சொல்றது தான் வந்து ஒரு பேசிக். அதாவது இந்த இந்த எழுத்துக்களோட மொத்த அடிப்படையாக எது இருக்குன்னா இந்த நான்கு தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கு அடிப்படையாகவே இருக்கும். அப்போ மீதிலாம் என்ன சார் அப்படின்னா உயிர், உயிர் முன் உயிர், அதே விஷயம் தான் வரும். உயிர் முன் மெய், மெய் எழுத்து வர்றது. அதே போல மெய் முன் உயிரெழுத்து வர்றது. அதே போல மெய் முன் மெய் எழுத்து வர்றது. அப்ப இந்த விஷயங்கள் என்னது, இதோட சப்ஸ்டிடியூவா வருது, அதான் இதோட கூட அடிப்படையாக வருது. அதே போலதான் வந்து உயிர் பின் உயிர், உயிர் பின் மெய், மெய்பின் உயிர், மெய்பின் மெய் அப்படி சொல்லிட்டு இந்த எழுத்துக்களின் பண்புகளின் அடிப்படையில் உயிரெழுத்துக்கள் நம்ம எத்தனை, அதாவது நம்ம இந்த வகையை எத்தனையா பிரிக்கலாம் புணர்ச்சியில ஒரு பன்னெண்டு வகையா பார்த்தோம்னா வந்து பிரிச்சிருக்கோம். இந்த பன்னெண்டு வகையில முக்கியமானது நமக்கு மொத்த சிலபஸ்லையும் நமக்கு கவர் ஆகக்கூடிய பகுதி எதா இருக்குன்னா இந்த நான்கின் அடிப்படையில் தான் மொத்த புணர்ச்சியுமே புணரும். அப்போ இந்த இது நான்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். இப்போ அந்த நான்கு என்ன அப்படி பார்க்கும்போது முதல்ல இப்போ உயிரீற்று புணர்ச்சி. முதல்ல உயிரீற்று புணர்ச்சின்னா நான் சொல்லிட்டு பார்க்க போறோம். முதல்ல நிலைமொழி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நிலைமொழி என்னது? கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி தான் நம்ம ஏற்கனவே நிலைமொழின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். இந்த நிலைமொழியின் இறுதி எழுத்து, இந்த நிலைமொழியோட இறுதி எழுத்து ஒன்று இருக்குல்ல, இந்த எழுத்து என்னது? உயிர் எழுத்தாக அமைந்திருப்பது. இப்போ நம்ம புணர்ச்சி நம்ம கடைசியாக பார்த்தோம். நிலைமொழியும் வருமொழியும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்துட்டா அதை என்ன பண்ணோம்? புணர்ச்சி சொன்னோம். இப்போ நம்ம இங்க என்ன சொல்லியிருக்காங்க? உயிரீற்று புணர்ச்சி சொல்லியிருக்காங்க. அப்போ உயிரீற்று புணர்ச்சினா அந்த விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நிலைமொழி கூட எது சேரணுமா? உயிர் எழுத்து, அதாவது இறுதி எழுத்து பார்த்தோன்னா உயிர் எழுத்தா வந்து சேரணுமா. அப்ப உயிர் எழுத்தா சேரக்கூடிய விஷயத்தை நம்ம சொல்றோம் உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு உதாரணங்கள் தான் ரெண்டு சொல்லியிருக்காங்க. என்னது? கலை, கலை பிளஸ் அழகு. அப்போ வருதுங்களா? கலை பிளஸ் அழகு அப்படின்னு வரும்போது லை என்ன பண்ணிக்கலாம்? இல் பிளஸ் ஐன்னு சொல்லிட்டு வரும். அதே போல அழகு, அழகுல ஆ வருது. அப்ப இந்த மொத்தத்தையும் இந்த கடைசி இந்த கடைசி ஐ பிளஸ் ஆ வருது? யா அப்படின்ற வார்த்தை என்னது? புணருது. அதே போலதான் இந்த இடத்துலயும் வரும்போது யா அப்படின்ற வார்த்தை பார்த்தோன்னா புணர்ந்திருக்கும். அப்போ உயிரிற்று புணர்ச்சின்னா நான் சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அந்த நிலைமொழியோட வருமொழியை சேரும்போது அந்த இடத்துல பார்த்தோன்னா உயிர் எழுத்துக்கள் பிறக்கும் போது அதை என்ன சொல்லுவோம்? உயிரிற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல மெய்யேற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. இதே தான் அது மெய் உயிரேற்று புணர்ச்சினா அது உயிரெழுத்து வந்தா உயிரேற்று புணர்ச்சி. அதே என்னது? மெய் எழுத்துக்கள் வந்தா அது மெய்யேற்று புணர்ச்சி. அதுதான் உதாரணத்தோட பார்க்கும்போது இப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்துச்சுன்னா, புரியுதுங்களா? நிலைமொழியோட இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் சொல்லலாம் மெய்யேற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கு உதாரணங்களா பாருங்க. கண் பிளஸ் அழகு. கண் என்பது என்னது? நிலைமொழி, ரைட்டுங்களா? அழகு, அழகு. அப்போ இன் பிளஸ் ஆ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வந்து வரும். இன் பிளஸ் ஆ அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல வருது கண் அழகு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா புரியும். அதே போல மண் பிளஸ் ஆ அப்படின்னும் போது மண் அழகு. இங்க என்ன ஆகுது? மெய்யெழுத்துக்கள் பார்த்தோன்னா வந்து புணருது. இந்த விஷயத்து மாதிரி புணர்ச்சுன்னா இது என்ன சொல்லலாம்? மெய்யேற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதே போல அடுத்தது என்ன வருதுன்னா உயிர் முதல் புணர்ச்சி. உயிரெழுத்து முதலா வந்து பார்த்தோன்னா பிறக்கிறது பார்த்தோன்னா வந்து உயிர் முதல் புணர்ச்சின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக அமைஞ்சா, இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே ஈறு, அதோட ஈரை வச்சு பார்த்தோம். இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? முதல் உயிரெழுத்தோட முதல், அந்த முதல் எழுத்து பார்த்தோன்னா வந்து நிற்கிறது உயிர் முதல் புணர்ச்சின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வருமொழியின் அங்க பார்க்கும்போது என்ன பார்த்தோம்? நிலைமொழின்னு பார்த்தோம். அப்ப இங்க பார்க்கும்போது என்ன பார்க்கறோம்னா வருமொழியின் முதல் எழுத்து, வருமொழியோட முதல் எழுத்து என்னவா இருக்குமா? உயிரெழுத்தா இருந்துச்சுன்னா அது என்னது? உயிர் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு உதாரணம் தான் மண் பிளஸ் அரசு. எப்படின்னா மண் அரசு அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல என்ன வருது? உயிரோட முதல்ல உயிரெழுத்து பார்த்தோன்னா வந்து வந்திருக்கு. அதனால என்ன சொல்லுவோம்? இதை உயிர் முதல் புணர்ச்சி சொல்லுவோம். அதே போல விண் பிளஸ் அரசு விண்ணரசு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அப்ப இந்த விஷயம் பார்த்து புரிஞ்சுங்களா? இப்ப உயிர் முதல் புணர்ச்சினா நான் சொல்லியாச்சு. அதே போல மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொன்னாலும் என்ன வரப்போகுது? அப்ப மெய் முதல் புணர்ச்சினா அடுத்ததான் வரப்போகுது. மெய் முதல் புணர்ச்சினா வருமொழியின் முதல் எழுத்து என்னவா இருக்க போகுது? மெய் எழுத்தாக இருந்துச்சுன்னா அது என்னது? மெய் முதல் புணர்ச்சின்னு இருக்க போகுது. அப்பனது பொன் பிளஸ் சிலை அப்படின்னது பொற்சிலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வந்திருக்கோம். பர்பஸ் பல் பிளஸ் பசை பற்பசை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அப்ப இந்த நான்கின் அடிப்படையில் தான் என்ன இருக்குன்னா மொத்த விதிகளும் பார்த்தோன்னா புணர்ச்சி விதிகள்லாம் இருக்கு. சரி ரைட் சார், நீ சொன்னது ரைட்டு. ஆனா இந்த பொற்பிளஸ் சிலை பொற்சிலை எப்படி ஆச்சு, பர்பிளஸ் பசை பல் பிளஸ் பசை பற்பசை எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியுற மாதிரி இருக்கும். அப்ப இந்த புணர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா இருக்கு. அதை நம்ம பிரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா திசை பண்பு புணர்ச்சி, பண்பு பெயர் புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான புணர்ச்சிகள் பார்த்தோன்னா தொடர்ச்சியா இருக்கு. இந்த புணர்ச்சிகளோட வகைகளை அடுத்த வகுப்புகள் நம்ம தொடர்ச்சியா பார்க்குறோம். Thank you.